எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பயிலுகிற பயிலப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இப்பொழுது ஜோதிடம் எப்பொழுது பார்க்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்துடுது, பொதுவாக பார்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து பார்க்கலாம். பத்தாவது முடிச்சுட்டு அடுத்தது என்ன துறைக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பன்னிரெண்டாவது முடிச்சுட்டு மேல் படிப்பு, அப்போ அதை விட்டுட்டா திருமண காலகட்டத்தில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக அதுதான். வேலை கிடைக்காத பொழுது அல்லது ஒரு வீடு கட்டுறப்ப, ஒரு கார் வாங்குறப்ப, வெளிநாடு செல்கிற பொழுது, வேலை சம்பந்தமாக ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நாம் ஜோதிடரினுடைய ஆலோசனையை செவி சாய்த்து கொள்ளலாம். இது தவிர நம்பிக்கை இருப்பவர்கள் ஆண்டுதோறும் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. குரு பயிற்சி அல்லது ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காகவும் போய் ஜோதிடரை நாடி அவங்க மனசுக்கு பிடிச்ச ஜோதிடர் ஒரு தடவை அவங்க சொன்னது நடந்துருச்சுன்னா தொடர்ச்சியாக அவங்க வாடிக்கையாளராக, வாழ்நாள் வாடிக்கையாளராக மாறுறாங்க. என்னுடைய குருநாதர்களிடத்துல எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஆண்டுகள் தொடர்ச்சியாக வாடிக்கையாளராக இருக்கிறவங்க இருக்காங்க. அவங்க பிறரை அறிமுகப்படுத்தியும் வாடிக்கையாளர்கள் பல்கி பெருகி வருகிறார்கள். என்னுடைய இரு குருநாதர்களும் எந்த மேடைக்கெல்லாம் போக மாட்டாங்க. அவங்க அவங்களுடைய அலுவலக பணி, யூடியூப் காணொலி கொடுப்பாங்க, மாணவர்களுக்கு சந்தேகம் நிவர்த்தி செய்வது, வகுப்பெடுப்பது, இப்படி தான் அவங்களுடைய ஜோதிட பணி வாழ்நாள் பணியாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் கட்டணத்துக்காக கட்டம் பார்க்க மாட்டாங்க, ஜாதகத்திற்காக கட்டம் பார்ப்பாங்க. என்ன இருக்குதோ அது பிரகாரம். அப்போ அந்த வகையிலே நாங்கள் அவர்களிடத்திலே பாடம் பயில்வதற்கு இறைவன் எங்களுக்கு வாய்ப்பு அளித்திருக்கிறான் என்பதை நினைத்து பார்க்கிற பொழுது என்னுடைய இரு குருநாதர்களுடைய இதயத்தையும் நான் இங்கிருந்தே வணங்குகிறேன். ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பிறந்திருக்காங்க. ஒரு விஷயம் சொன்னோம், திருமணம் ஆயிருக்கும், குழந்தை பிறந்திருக்கும், அதுக்கப்புறம் அவருடைய இல்வாழ்க்கை அவ்வளோ பெரிய சிறப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொன்னோம். அவங்க கேட்ட கேள்வி, சார் நாங்கள் நிறையா ஜோதிடர் இடத்துல போய் பார்த்துட்டோம், ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அவங்க சொன்னாங்க. ஆனால் திருமணத்தில் பல சிக்கல்கள் வந்துவிட்டது. இப்போது வாழ்கிற வாழ்க்கையும் சிலந்தி வலை போல பல பின்னல்களுடன் இருக்கிறது, மின்னல்களுடன் துன்பம் வந்து கொண்டு இருக்கிறது, மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கிற வாழ்நாளாக இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆமாம் என்று ஒத்துக்கொண்டோம். அப்போ ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தமாக இருந்தாலே திருமண வாழ்வு இனித்து விடுமா என்றால் இல்லவே இல்லை. ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி பலம் பெற வேண்டும், இரண்டாம் அதிபதி பலம் பெற வேண்டும், ஏழாம் அதிபதி பலம் பெற வேண்டும், சுக்கிரன் களத்திர காரகன் பலம் பெற வேண்டும், ஏழாம் இடத்துல பாவர்கள் இருக்கக்கூடாது, இன்னும் பிற விதிவிலக்குகள்லாம் இருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் இந்த ஜாதகத்தில் ஒரு எட்டு பாடல்கள் பதினாறு விதிகள் பொருந்தி வந்தது. சில விதிகளையும் ஒரு பாடலையும் சொல்கிறோம், விரிவஞ்சி விடுக்கிறோம். தெளிவாக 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 தெரிந்து கொள்வதற்கு ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியை நாடலாம். பாடத்திட்டங்கள் இருக்கிறது. உதாரண ஜாதகங்களும் ஆதாரண ஆதார சுருதிகளுடனும் பயணிக்கிறோம். எங்கள் பாடத்திட்டமே ஒரு ஜாதகத்துக்கு பாடல் விதி, இப்படி தான் பயணிக்கிறோம். பாடல் படிப்பதில் பலருக்கு சிரமம் இருக்கிறது. காரணம், எழுத படிக்க தெரிந்தால் ஜோதிடர், எடுத்து படித்து சொல்வதற்கு வாசிக்க வேண்டும். வாசிப்பு என்பது இறைவன் கொடுத்த வரம் என்று நான் கருதுகிறேன். இப்பொழுதெல்லாம் ஒரு பகலில், ஒரு இரவில், ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு பட்சத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில், ஒரு வருடத்தில் எளிதாக ஜோதிடர் ஆகிவிடலாம். மாற்று கருத்தே இல்லை. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் ஜோதிடர், மாற்று கருத்து இல்லை. எடுத்து சொல்ல வேண்டும் அல்லவா? அந்த வகை வகையிலே இந்த ஜாதகர் பிறந்த தேதி இருபத்தஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பதினொன்று இருபத்தஞ்சு பிஎம் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. மகர லக்னம், மேசத்தில் புதன் மாந்தி, ரிஷபத்தில் சூரியன் செவ்வாய், மிதுனத்தில் சுக்கிரன் ராகு, துலாத்தில் சந்திரன் சனி பகவான், குரு பகவான் விருச்சகத்தில், கேது பகவான் தனுசுல. குருதசை ஆறு வருஷம் மூணு மாதம் இருக்கப்ப பிறந்திருக்காங்க. சந்திரன் விசாகம் மூணாம் பாதத்தில். தற்பொழுது சனி தசை சனி புத்தி ஓடிக்கொண்டு இருக்கிறது. புதன் பரணி நட்சத்திரம், சுக்கிரன் சாரத்தில் இருக்காங்க. சனி பகவான் சித்திரை செவ்வாய் சாரத்தில் இருக்காங்க.
நவாம்சம் கடகலக்கணம் இரண்டில் மாந்தி, துலாத்துல புதன் குரு ராகு, விருச்சகத்துல சனி பகவான், மேசத்துல சூரியன் செவ்வாய் கேது, ரிஷபத்துல சுக்கிரன் சந்திரன் மிதுனத்துல. சுக்லபட்ச சதுர்த்தசி பிறந்திருக்காங்க. மிதுனம் கன்னி மீனம் தனுசு நாலு உபயராசிகளும் இவருக்கு திதிசூன்ய ராசிகளாக வருகிறது. இப்போ ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியான புதன் பகவான் நாலாம் இடத்திலிருந்து திசை நடத்துகிறார். எதை சொன்னாலும் திசாபுத்தியை ஒட்டி பலனை சொல்ல வேண்டும் என்பதுதான் எங்கள் குருநாதர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாக்கு. அப்போ ஆறாம் இடமும் திதி சூன்யமாக வருகிறது, ஒன்பதாம் இடமும் திதி சூன்யமாக வருகிறது. நாலிலிருந்து திசை நடத்துகிறார். சுக்கிரன் சாரத்திலிருந்து திசையை நடத்துகிறார். சனி பகவான் செவ்வாய் சாரத்திலிருந்து புத்தியை நடத்துகிறார். அப்போ திதி சூன்யம் சில இடங்கள்ல வேலை செய்யாது அப்படின்னு சொல்லுகிறவர்கள் இருக்கிறார்கள். அது அவர்களுடைய கருத்து. ஆனால் எங்கள் குருநாதர் சொல்லிக் கொடுத்தது, எங்கள் பாடத்திட்டத்தில் இருப்பது இதுதான். வாடிக்கையாளர்களிடத்தில் சொல்கிறோம், அவர்கள் மனமுவந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். எனவே அதை நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். சுருதிகளின்படி மூல நூல்களில் உள்ளபடி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. முதல்ல லக்னாதிபதியை பார்க்கிறோம். லக்னாதிபதி உச்சமாகிறார். ஆனால் உச்சமானாலும் கூட வக்ரம் பெறுவதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். கூடவே ஏழாம் அதிபதி சந்திரனும் சேருகிறார். இந்த சந்திரனுக்கும் சனி பகவானுக்கும் ஒன்பதில் யார் இருக்கிறார் என்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தில் இதை விரிவாக பேசியிருக்கிறோம். சந்திரன் சனி இணைவு அவ்வளவு நல்லதல்ல. அஷ்டமாதிபதியும் லக்னாதிபதியும் சமசப்தவமாக, அதான் சமசப்தவமாக இருப்பதே குற்றம். இங்க சஷ்டாஷ்டகமாக இருந்து இருவரில் ஒருவர் வக்ரமாகறாங்க சனி பகவான், அதுவுமே குற்றம்தான். மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு திதி சூனிய ராசிகளாக வருகிறது. மூணாம் வீடு, ஆறாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பனிரெண்டாம் வீடு திதி சூனிய ராசி அந்த வீடாக வந்ததும் குரு பகவான் பதினொன்னுல இருக்கிறாரு. மூணாம் வீட்டு அதிபதி பதினொன்னுல இருக்கிறாரு. பனிரெண்டாம் வீட்டு அதிபதியும் பதினொன்னுல இருக்கிறாரு. புதனும் குருவும் சஷ்டாஷ்டகமாக இருப்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். இதுல செவ்வாய் அஸ்தங்கம் பெற்றிருக்கிறார். நாலாம் அதிபதி சுகாதிபதி அஸ்தங்கம் பெற்றிருக்கிறார். நாலாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமாக இருப்பது ஒரு குற்றம்தான் மன வாழ்க்கையில. இதுல நாலாம் அதிபதியான செவ்வாய் பகவானும் அஷ்டமாதிபதியான சூரியனும் ஐந்தில் அமர்ந்து இணைவது அவ்வளவு பெரிய விசேஷம் இல்லை. ஒரு குழந்தை பிறப்புக்கு அப்புறம் இவர்கள் வாழ்வு துன்பம் மிகுந்ததாக ஆகிவிட்டது. ஏழு எட்டு சுத்தம் இருந்தாலும் கூட ஏன் இவர்கள் வாழ்க்கை இப்படி மாறிற்று என்பதற்கு ஜாதக சூடாமணி ஏழாம் பாவம் பாடல் எண் பதினெட்டு அது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, தூரமாம் லக்னேசன் களத்திரன் மேலிருந்து தோன்ற.
காரகன்தான் சோகத்தால் களத்திரம் நாசமாகும். வாரமாம் லக்னாதி களத்தருடனே வந்த ஓரேசன் பார்க்க பத்தாவுடன் பட சோரியாமே அப்படின்னு. இதுல நமக்கு நாலு வரி இருக்கு, இரண்டு வரி மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். தூரமாம் லக்னேசன் களத்திரன் மேலிருந்து தோன்ற அப்படின்னா உச்சமாகி, லக்னேசன் என்றால் லக்னாதிபதி, களத்திரன்னா ஏழாம் அதிபதி, மேலிருந்து தோன்ற உச்சமாக இருந்து காரகன்தான் சோகத்தால் களத்திரம் நாசமாகும். காரகன்னா யாருங்க? சுக்கிர பகவான். அவர் எங்க இருக்கிறார் இந்த ஜாதகத்துல? ஆறாம் இடத்தில் இருக்கிறார், திதி சூனிய ராசியில் இருக்கிறார், கூட ராகுவுடன் சேர்ந்திருக்கிறார். அப்போ லக்னாதிபதி ஏழாம் அதிபதி உச்சமாகணும். இங்க ஏழாம் அதிபதி சந்திரன் உச்சமான சனி பகவானுடன் சேர்ந்திருக்கிறார். அப்படி இருந்து காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மறைந்தால் களத்திரம், இந்த நாசம் என்கிறது சமஸ்கிருத வார்த்தைன்னு சொல்றாங்க, அதுக்கு பல்வேறு அர்த்தங்கள் இருக்கு, பிரிந்து போயிடுவாங்க. ஏனென்றால் நாசம் என்றால் மரணம் வரணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஏனென்றால் சுக்கிரன் நவாம்சத்துல சொந்த வீட்டில் இருக்க அஞ்சுல அந்த பகவான் சுக்கிர பகவான் லக்னத்துக்கு பதினொன்று, நவாம்ச லக்னத்துக்கு பதினொன்னுல இருக்கிறார். அதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். லக்ன ராசியில் லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் நவாம்சத்தில் நவாம்ச லக்னத்திற்கு பதினொன்னில் இருக்கிறார். அப்ப சுக்கிரன் தன் வீட்டிலேயே ஆட்சி பெறுகிறார். அப்போ களத்திர நாசம்னு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், பிரிவுங்கிறதை எடுத்துக்கலாம். தூரமாம் லக்னேசன் களத்திரன் மேலிருந்து தோன்ற காரகன்தான் சோ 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 சோகத்தால் அல்ல ரோகத்தால், ரோகத்தால் களத்திர நாசமாகும். இப்படி பிரிவுனாலையும் சோகம் வரும். சில நூல்களில் அது வந்து சோகம்னு போட்டிருக்காங்க, அது பதிப்பு பிழை, அது ரோகம்னு வேணும். ரோகம் என்றால் ஆறாம் இடம். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி லக்னாதிபதி உச்சம் பெற்றிருந்தாலும் கூட சுக்கிரன் வலுவிழந்து போனால் அது தாரக்குற்றத்தை கொண்டு வந்து கொடுத்துரும். ரெண்டாவது, லக்னாதிபதி சனி பகவானும் ஏழாம் அதிபதியான சந்திர பகவானும் ஜென்ம பகையை என்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். எனவே ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதிக்கு பகை பெற்ற கிரகங்கள் லக்னாதிபதியோட தொடர்பு பெற்று எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்தினால நமக்கு ஒரு பெரிய இன்பம் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்ப இவங்க எங்க இருக்கிறாங்க? மகர லக்னத்துக்கு பாருங்க. எனவே ஏழாம் அதிபதி இரண்டாம் அதிபதி சுக்கிரன் இவர்கள் பொறுத்து வாழ்வு மாறும். அதற்கு பாடலே இருக்கு. தூரமாம் லக்னேசன் களத்திரன் மேலிருந்து தோன்ற காரகன்தான் சோகத்தாட் களத்திர நாசமாகும். அந்த நாலு வரி பாடல்ல ரெண்டு வரி பாடல் எடுத்துக்கங்க. அப்போ பொதுவாக இவருக்கு இந்த திசை வரணும் இல்லைங்களா? பிறந்தப்ப குரு தசை, அடுத்தது சனி தசை முடிஞ்சு இப்போ புதன் தசை ஓடிட்டு இருக்கு. புதன் யாரோட சம்பந்தப்படுறாரு? புதன் நிற்கிறது சுக்கிரன் சாரம். அப்போ இந்த பாடல் அப்படியே பொருந்தி வருது. எனவே ஜா ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். அப்போ இவர்களுக்கு நாம் என்ன சொன்னோம்? சுக்கிரன் நவாம்சத்துல நவாம்ச லக்னத்துக்கு பதினொன்னுல ஆட்சி பெற்று இருக்கிறார். அதனால பிரிவா இருப்பாங்க, இவங்களுக்கு இன்னொரு தாரம் உண்டு அப்படின்னு சொல்லி சில விளக்கங்களை சொன்னோம். அவங்க கேட்ட கேள்வி ஏழு எட்டு சுத்தமாக இருக்குது, ஏன் சார் பிரிவு அப்படின்னு கேட்டாங்க. லக்னாதிபதி நன்றாக இருந்தாலும் ஏழாம் அதிபதி நன்றாக இருந்தாலும் அவங்க பகை பெற்றதுனாலையும் சுக்கிரன் பலமில்லாத ஆறுல மறைந்து திதிசூனிய ராசியிலிருந்து பாவருடன் சேர்ந்தனாலையும் இவர்களுக்கு தாரக்குற்றம் வந்தது. அந்த திசையும் நடந்து நடைமுறைக்கு வந்தது. சுக்கு சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த வீட்டதிபதி தான் திசையை நடத்துகிறார். அவர் ஆறு ஒன்பது கூடியவராக வர்றார். எனவே பாடல்கள் வழியே நாங்கள் பயணிக்கிற பொழுது உண்மையை நெருங்குவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி இன்றைய பதிவை ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கோச்சாரமும் கைகொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர் திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.